ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள என்னென்ன நடக்கும், அப்படி நடக்கிறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதலாவதாக விஷயம், ராசிநாதன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காருன்னா, ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருந்தார், இப்பொழுது ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறார். நாலுக்குடைய சூரியனையும் குரு பகவான், அல்லது ஒரு சர்ப்பராஜா, ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கல் சிலை, அந்த சிலையில ஐந்து தலை கொண்ட நாகமோ ஒரு தலை கொண்ட நாகமோ இருந்தால் அதனாலே சனி பகவான் is very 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 much happy. பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எங்க வந்து மங்களகாரகராக எழுந்தருளியிருக்கார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள என்னென்ன நடக்கும், அப்படி நடக்கிறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதலாவதாக விஷயமாக ராசிநாதன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காருன்னா, ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருந்தார், இப்பொழுது ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறார். நாலுக்குடைய சூரியனையும் குரு பகவான் பார்க்கிறார். நல்ல அருமையான விஷயம். அதே மாதிரி ஐந்து கூடிய புத பகவான் ஆறாம் இடத்தில் மறைகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாரின் போகிறது தான் டார்கெட். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு என்று சொல்வார்கள். பத்தாம் இடத்திலே உங்களுக்கு ராகு பகவான் வந்துவிட்டார், புதிய தொழிலை உண்டாக்கி தருகிறார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானை, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நான்கு கூடிய சூரிய பகவானை குரு பார்த்து விடுவதால் உங்களுக்கு அடுத்த யோகம் என்பது ஏற்படுகிறது. என்ன யோகம்? உங்களுக்கு ஃபாரின் போவதற்கான யோகங்கள் என்பது வருகிறது. ஒரு விஷயம். ரெண்டாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழாம் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வெளிநாட்டிலே வேலை வாய்ப்பு வாங்கி தருகிறார். சார் நான் வந்து நர்சிங் படிச்சிருக்கேன் சார், டென்மார்க்கில் எனக்கு வேலை கிடைக்கிற மாதிரி இருக்குது, நான் போகலாமா? யூரோப் கண்ட்ரீஸில், அதான் இதில் பிரான்ஸ் போகலாமா? இந்த ஷின்கென் அப்படின்னு சொல்லுவாங்க, ஷின்ஹென் விசா வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், இருபத்தெட்டு கண்ட்ரி யூரோப்பில் வரும். இது எல்லாமே யூரோப்பில் தான் வரும். அது அதை பற்றி நிறைய பேருக்கு நமக்கு தெரியாது. நம்மளாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் அஞ்சு லட்ச ரூபா வச்சுருக்கணும் ஆவரேஜாக, அப்படியா இப்படியான்னு ரொம்ப இது பண்ணி விட்ருவாங்க. ஆனால் அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து உங்களை பர்மிட் போட்டு கூப்பிட்டா ஈஸியாக போயிடலாம். ஸோ அப்போது அந்த ஷின்ஹென் விசா உங்களுக்கு கிடைக்கும். இப்போல்லாம் அமெரிக்கன் விசாவுக்கு ஈக்குவலாக ஷின்ஹென் விசா ஆயிடுச்சு. ஸோ அந்த விசாக்காக காத்திருக்கிறவங்கெல்லாம் ராகு பகவானுடைய அருளை பெற வேண்டும். பத்தாம் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அருள் புரிந்தால் வேலை வாய்ப்பு என்பது கிடைக்கும். ஏழுக்குடைய செவ்வாய் பகவானை, ஏழுக்குடைய செவ்வாய் பகவானையும் குரு பார்ப்பதால் இதெல்லாம் நடக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், உங்கள் வீட்டில் எட்டு நாகங்களை வரைஞ்சிக்கணும். நான் சொல்வதை கவனமாக கவனியுங்கள், பெண்கள் கவனிக்கணும். உங்கள் வீட்டில் ஒரு ஒரு முற்றத்தில் சின்ன சின்ன சாக் பீஸ்லேயோ அல்லது கோலமாவுலையோ, இப்போல்லாம் கோலமாவில் போடுறதே கம்மியாயிடுச்சு, எல்லாம் சாக் பீஸில் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்து இந்த கோலமாவில் அழகாக ஒரு சின்ன நாகம், இப்படி ஒரு நாகம், இப்படி தலை இப்படி இருக்கணும், இப்படி நாகம். நம்ம மாட்டு பொங்கல் மாடு மாதிரி ஆக்கி விட்றாதீங்க, பாம்பை பாம்பு மாதிரி வரைங்க, பல்லி மாதிரி பண்ணிடாதீங்க. அழகாக அப்படி வளைவு பண்ணி அதுக்கு ஒரு தலை, அழகாக ஒரு வளைவு பண்ணி ஒரு தலை, அதில் ஒரு நாக்கு, ரெண்டு நாக்கு தான் இருக்கணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், பாம்பை பல்லி மாதிரி ஆக்கிடாதீங்க, பாம்பை பாம்பு மாதிரி வரைங்க. அடுத்து மூணாவது அழகாக அப்படி வரை வளைஞ்சு இப்படி இவ்வளோ வளையணும், இப்படி வளைஞ்சு இதை விட இது கொஞ்சம் பெருசு, இதை விட இது கொஞ்சம் பெருசு, நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாகம். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு முகம் தாங்க, ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு முகம் தான். எட்டு நாகம் இண்டிவிஜுவலாக வரைகிறீங்க. அது அனந்த நாகாயம் சுவாகா சொல்லுவோம் நம்ம, தக்ஷக நாகாய சுவாகா, அந்த மாதிரி வாசுகி நாகாய சுவாகா, அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. பத்மநாகம், மகாபத்மநாகம், ஆதிசேஷன், இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த எட்டு நாகத்தையும் வரைஞ்சு என்னைக்கு சனிக்கிழமை வரைஞ்சிட்டு அந்த நாகத்துக்கு ஒரு தீபாராதனை காட்டி பால் நைவேத்தியம் பண்ணிட்டு புத்தை போய் வணங்கிட்டு வாங்க. இதை மட்டும் பண்ணுங்க, வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, புத்துக்கு போய் பால் ஊத்துறேன், புத்துக்கு முட்டை போடுறேன் எல்லாம் சொல்லுவாங்க. ஓகே, அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, அது that is your, அது உங்களுடைய ம ஒரு நம்பிக்கை புற்று. ஆனால் வேதசாஸ்திரம் சொல்லியது என்னவென்றால், ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு நாகத்தை வீட்டில் வரைஞ்சி வழிபடணும். வரையும் பொழுது இன்னும் பலன் அதிகம். அல்லது ஒரு சர்ப்பராஜா, ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கல் சிலை, அந்த சிலையில ஐந்து தலை கொண்ட நாகமோ ஒரு தலை கொண்ட நாகமோ இருந்தால் அதை வாங்கி ஏதாவது ஒரு கோயிலுக்கு கொடுத்துருங்க. தானமாக கொடுத்துட்டீங்கன்னா அந்த அந்த சிலை மேலே கல் பால் விழ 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 அபிஷேகம் விழ விழ அந்த சர்ப்பராஜா குளிர்ந்துருவார். உளுந்துல பண்ண வடைகள், உளுந்து வடைகள், அதெல்லாத்தையும் நீங்கள் பண்ணி ராகு எம்பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணி மக்களுக்கு கொடுக்கலாம், இல்லாதவர்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணலாம். அல்லது இப்போ நார்த் இந்தியாலாம் போனீங்கன்னா ஜிலேபி பண்ணுவாங்க. நமக்கு நினைப்போம் என்ன, ஜிலேபியில் மாலைலாம் போடுறாங்க, அதே ஆஞ்சநேயருக்கு ஜிலேபி மாலை போடுவாங்க அவங்க. நமக்கு ஆச்சரியமா இருக்கும், என்ன ஆஞ்சநேயருக்கு ஜிலேபி மாலை போடுறாங்க, ஆஞ்சநேயருக்கு நம்ம வடமாலை தானே சாத்துவோம் என்று தோணும். ஜிலேபியில் இருக்கிறது உளுந்து தான், வடையில் இருக்கிறது உளுந்து தான். உளுந்து ராகுவனுடைய அம்சம். நாம் காரமாக யோசிக்கிறோம், அவங்க இனிப்பாக யோசிக்கிறார்கள், அவ்வளோதான் வித்தியாசம். பட் ஆனால் உளுந்து உளுந்து தான். அப்போ உளுந்துங்கிறத உளுந்து தானியம் தானம் பண்ணாலோ ராகு கோயிலுக்கு, அதாவது நவகிரகம் சிவன் கோயில்களுக்கு பண்ணாலும் வெளிநாட்டு வேலை கிடைக்கும். உங்கள் டார்கெட் என்ன? வெளிநாட்டுக்கு போகிறது, ஃபேமிலி ப்ராப்ளம் சரியாகிறது, இல்வாழ்க்கையில் இன்பம், உங்களுடைய திருமண வாழ்க்கையில் சந்தோஷம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், இதெல்லாத்தையும் நீங்கள் பண்ணுறது தான் உங்களுடைய டார்கெட். அதுதான் பிரதானம். அதான் உங்களுக்கு நடக்கும் இந்த டிசம்பர் முப்பத்தொன்று தேதிக்குள்ளே அதான் நடக்கும். தொழில் அபிவிருத்தி, அதுக்கு தான் ராகுக்கு நீங்கள் பண்ணுறீங்க தொழில் அபிவிருத்தி. அட் the same time சனிக்கு ஏதாவது ஒரு பிரீத்தி சொல்லுங்கள் சார், பதினொன்றாம் இடத்து சனி வந்திருக்கார், சனிக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கள். சனிக்கு ஒரு நல்ல பரிகாரம் என்றால், சனிக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் என்னவென்றால் பைரவ பூஜை. தேய்பிறை அஷ்டமிக்கு பைரவருக்கு பூஜை பண்ண நிறைய பேருக்கு தெரியாது.
பைரவருக்கு பூஜை பண்ணால் சனி எப்படிடா சரியா வரும்னு. சனியினுடைய குருவே பைரவர் தான். சனி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஆள் குரு. நிறைய பேருக்கு தெரியாது. ஆஞ்சநேயரோட குரு யார் சொல்லுங்க? ஆஞ்சநேயரோட குரு சூரியன். சூரியன் எப்படி கிழக்குலேருந்து மேற்குல போகிறதுக்குள்ள ரெண்டு பர்வதங்களுக்கு நடுவில் அப்படி நின்று கற்றுக்கிட்டாராம் ஆஞ்சநேயர் சூரிய பகவான்கிட்ட. வேதம் சொல்லி கொடுத்தவர் அவருக்கு சூரியன் தான். அந்த மாதிரி பைரவர் தான் சனிக்கே குரு. பைரவருக்கு நீங்கள் அபிஷேகங்கள் செய்ய செய்ய, பைரவ ஸ்வரூபம்னா என்ன? நாய் சொல்லலாம். ஸோ நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற டாக், நான் சொல்றது ஸ்ட்ரீட் டாக் நான் சொல்கிறது, அதுங்க அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் இந்த பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ணுறது, இப்போது அரசாங்கம் வழிகாட்டியபடி தெருவோட ஒரு மூலையில் நீங்கள் வந்து சாப்பாட்டை ஒரு இடத்துல போடுறது, இந்த மாதிரி அரசு வழிகாட்டுதலின்படி, நகராட்சி வழிகாட்டுதலின்படி அவர்களுக்கு உணவளித்தல் உங்களுக்கு நலம். ஸோ அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். முக்கியமாக மெடிக்கல் கேர் பண்ணுங்கள். இதை பண்ணாலே சனி பகவான் is very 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 much happy. பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எங்கே வந்து மங்களகாரகனாக எழுந்தருளிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொழிச்சலூரில் மங்களகாரகனாக எழுந்தருளிருக்கார். அகத்தீஸ்வரர் கோயிலில் பொழிச்சலூரில் சனீஸ்வரன் வந்து மங்களகாரகன், மங்கள சனியாக எழுந்தருளுகிறார். குச்சனூர் போனீங்கனாலும் அப்படிதான் மங்கள சனியாக, பொங்கு சனியாக எழுந்தருள்வார் குச்சனூரில். திருநள்ளாறுல ஏழரை சனியாக இருக்கார். ஆனால் குச்சனூரில் அவர் பொங்கு சனியாக விளங்குகிறார். குச்சனூர் போங்க, சனி பகவானை பாருங்க. நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஒரு இரும்பு சட்டியில் ஊற்றி அந்த இரும்பு சட்டியில் முகம் பார்க்கணும். முகம் பார்த்து அந்த நல்லெண்ணெயை கோயிலுக்கு தானம் பண்ணிடணும். அல்லது ஏழைகள் ஒன்றும் இல்லாதவர்களுக்கு அந்த இரும்பு சட்டியோட நல்லெண்ணெயை கொடுத்துடணும். இதை பண்ணிங்கன்னா பெரிய பிரீத்தி. சனிக்கு பிடிச்சது இரும்பு. இரும்பு பொருட்களை வாங்கி கோயிலுக்கு கொடுங்க. இரும்பு பொருட்களில் செய்யப்பட்ட பொருட்களை கோயிலுக்கு கொடுங்க. சில பேர் சனிக்கு பிரீத்தின்னு பித்தளை விளக்கெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. எதை யாருக்கு பண்ணணுங்கிறது இருக்கு. அன்னதானம் பண்ணாதான் சனிக்கு பிரீத்தி. நீங்கள் வந்து இதுக்கு வந்து மா மாற்றுத்திறனாளிகளுக்கு பண்ணாதான் சனிக்கு பிரீத்தி. நீங்கள் மென்டலி டிசேபிள்டுக்கு பண்ணீங்கன்னா அது சந்திரனுக்கு பிரீத்தி. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சார் நான் மென்டலி டிசேபிள்டு அக்கா இதுக்கு போனேன், ஆர்பனேஜ் போயிருந்தேன், அங்கே போய் ஹெல்ப் பண்ணிட்டு வந்தேன், சனி ஹாப்பிம்பாங்க. அது சந்திரன் தான் ஹாப்பி. அதில் ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒன்று ஒன்று இருக்குது. சனிக்கு மாற்றுத்திறனாளிகளை தான் ரொம்ப பிடிக்கும். அப்போ மென்டலி டிசேபிளை பிடிக்காதான்னு கேட்காதீங்க. அதுக்கு வேறு டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. இவர் டிபார்ட்மெண்ட் வேறு, அவர் டிபார்ட்மெண்ட் வேறு. ஆகையினால நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த இது சொல்கிறாங்கல்ல, கவசங்கள், கை கவசங்களோ அல்லது இது க காது கேட்கும் திறன் திறன் மிஷின்களோ இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது இன்னும் பெரிய பிரீத்தி. சனிக்கு டைரக்டான பரிகாரம் என்று உலகத்தில் எதுவும் இல்லை நண்பர்களே. மக்களுக்கு செய்தால் சனிக்கு செய்தது போல. அதான் சனி என்பது. அதனால தான் சனீஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார். அவரை இப்படி இப்படிலாம் நம்ம சொம்படிச்செல்லாம் அவரை கவர் பண்ண முடியாது. சனிக்கு பிடிச்சது ஒரே ஒரு விஷயம், உண்மைத்தன்மை. அதை வேற அவர் செக் வேற பண்ணுவார். மனசார செய்றீங்களா சும்மானா செய்றீங்களான்னு. மனசார செஞ்சாதான் அதுக்கு பலன். ஆக ரிஷபராசிக்காரர்கள் இதை மட்டும் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை முன்னுக்கு வரும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். இதுக்கு கீழேயே இந்த லிங்க் கொடுத்துருப்போம், கூகுள் மீட்டுடைய லிங்க். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற அந்த விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.